அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையாகட்டும், தீராத நோயாகட்டும், அவமானங்களாகட்டும், எதிரி தொல்லையாகட்டும், எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா இன்றைய நாளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கும் போது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி என்ன சிறப்பு இந்த நாளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிசம்பர் மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை அஷ்டமி திதியானது இருக்குதுங்க. நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே இந்த நாளில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை மனசில் நினச்சிட்டு கேட்கும்போது கட்டாயம் அது வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கினவர் அப்படின்னு பார்க்கும்போது ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் தான். அவருக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் தான் இந்த வளர்பிறை அஷ்டமி நாள். இந்த நாளானது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போதுமே ஒருத்தங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா ராகு காலத்தில் காலபைரவர் வழிபாடு வந்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ராகு காலமானது ஞாயிற்றுக்கிழமையில வர நாளாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நமக்கு இந்த முறை ஞாயிற்றுக்கிழமையில இந்த அஷ்டமி திதி வந்திருக்கிறதே கூடுதல் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள காலம். இந்த நேரத்தில் உங்களால் சிவபெருமான் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா நீங்கள் அங்கே போனீங்கன்னா கட்டாயம் வந்து காலபைரவர் சந்நிதி வந்து இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். உங்கள் வீட்டில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் இருக்காரு அப்படிங்கும்போது நீங்கள் அந்த படத்திற்கு கூட தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் இட்டுட்டு ஏதோ ஒரு சின்ன நிவேதனம் வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். எப்போதுமே இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை அப்படிங்கிறது பைரவருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பூஜையாக கருதப்படுது. இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போக முயற்சி பண்ணுங்க. அதே சமயத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய சின்ன தாந்திரிக பரிகாரத்தையும் நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களை இதுவரைக்கும் பாடாய்படுத்திட்டு இருக்கிற, ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற அத்தனை துன்பங்களும் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்முடைய கஷ்டம் தீர்வதற்கு பரிகாரம் செஞ்சோம்னா அது கை மேலே பலன் கொடுக்கும். அதே ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அஷ்டமி திதியாக வருது அப்படிங்கும்போது இன்னும் விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே சொன்ன கஷ்டங்கள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க.
அடுத்து ஒரு சிலருக்கு வந்துட்டு சந்தேகம் வரும், பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னுட்டு. தாராளமாக செய்யலாம். மேலும் பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, வீட்டில் வந்து நாங்கள் அசைவம் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம், நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் அசைவம் சாப்பிட்டுருக்கும் போது போ போகக்கூடாது. மற்றபடி இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மேலே சொன்னேன் இல்லையா, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரம், அந்த நேரத்தை பயன்படுத்தி செய்யறது கூடுதல் சிறப்பு. ஒருவேளை அந்த நேரத்தை நீங்கள் மறந்துட்டீங்க, இல்லை அந்த நேரத்தில் உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அப்போ நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போயிடுவீங்க, ஃபேமிலியோடு எங்கேயாச்சும் என்ஜாய்மெண்ட்டுக்காக போயிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இரவு தூங்குறதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது, எதிரி தொல்லையை நீக்கக்கூடியது. பத்து மிளகு இருந்தால் போதும், பகைவர் வீட்டிலையும் உணவருந்தலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ பகைவர்கள் நமக்கு ஏதாவது விஷம் போன்ற பொருட்கள் கொடுத்தா கூட பத்து மிளகு வச்சிருந்தவங்க போது அந்த விஷத்தை வந்து அது முறியடிச்சிருமா. அத்தகைய சக்தி வாய்ந்தது இந்த மிளகுன்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த அஷ்டமி திதி என்று மிளகை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நம்ம வீட்டில் சமையல் அறையில் பயன்படுத்துகிற இந்த மிளகையை நீங்கள் எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. இது எவ்வளவு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அஷ்டமி திதி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி தான். அதனால நீங்கள் தாராளமாக எட்டு மிளகு வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு செய்யணும்ட்டு அவசியம் கிடையாது. கணவன் மனைவி உங்கள் ரெண்டு பேர்த்தில் யாருக்காவது பிரச்சனைகள் இருக்குது, கடன் தொல்லை இருக்குதுன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் செஞ்சுக்கோங்க. ரெண்டு பேர்த்துக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தனித்தனியாக நீங்கள் எட்டு மிளகு வந்து எடுத்துக்கணும். அதாவது உங்களுக்கு தனியாக எட்டு மிளகு, உங்கள் கணவருக்கு தனியாக எட்டு மிளகுன்ட்டு வந்து எடுத்துக்கணும். இப்போ மாலை நான் சொன்ன நேரத்தில் உங்களுடைய வீட்டு வாசலில் வந்துட்டு நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியிலையோ இல்லை நீங்கள் வெளியில் கேட்டுக்கு வெளியில் முடியும் அப்படின்னா அங்கே வந்து நின்றுக்கலாம். இல்லைன்னா மொட்டை மாடி இருக்குது இல்லையா, அங்கே போயிட்டு கூட நீங்கள் வந்து நின்றுக்கலாம். கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் உள்ளங்கையில் இந்த எட்டு மிளகையும் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் எட்டு முறையும் வலதுபுறம் இருந்து இடதுபுறம் எட்டு முறையும் வந்துட்டு நீங்கள் சுற்றுங்க. இப்போ இந்த எட்டு மிளகையும் நீங்கள் திசைக்கு ரெண்டாக வந்து போட்டுடணும். ரெண்டு மிளகு தூக்கி கிழக்கு பக்கம் போடுங்க, ரெண்டு மிளகு தூக்கி மேற்கு பக்கம், ரெண்டு வடக்கு, ரெண்டு தெற்கு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இதை வந்து தனக்கு தானே வந்து செஞ்சுக்கலாம். அதாவது பெண்கள் வந்து அவங்களுக்கு அவங்களே வந்துட்டு செஞ்சுக்கலாம். அவங்க கணவருக்காக செய்யணும்னா அவர்கிட்ட கொடுத்து செய்ய சொல்லுங்க. எனக்கு இது சரியாக செய்ய வராது அப்படின்னு அவர் சொன்னாருன்னா நீங்கள் வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு அவருக்கு நான் சொன்ன மாதிரியே சுற்றி நீங்களே வந்துட்டு இந்த பக்கம் ரெண்டு அந்த பக்கம் ரெண்டுன்ட்டு திசைக்கு ரெண்டா நாலு திசையிலையும் இந்த எட்டு மிளகையும் நீங்கள் தூக்கி போட்டுருங்க. மறக்காமல் இதை தூக்கி போட்டு முடிச்ச கையோட உங்களுடைய கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தலைக்கு வந்துட்டு தண்ணி வச்சுக்கோங்க.
பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த பரிகாரம் செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதுவும் அஷ்டமி திதியோடு சேர்ந்துருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். யாருக்கெல்லாம் கஷ்டங்கள் இருக்குதோ அவங்கெல்லாம் மறக்காமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.